ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar Amma அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை தினமும் காலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள். சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. இந்த இனிய நாள் அருள்மிகு பங்காரம்மா அவர்களின் பூரண நல்லாசியை வேண்டும் அருள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. சுயம்பையும் சிலையையும் மனதில் நிறுத்தி வழிபட வேண்டும். கட்டுப்பாடு இருந்தால்தான் பட்டியில் அடங்கும் ஆடு போல மனம் அடங்கும். அந்த கட்டுப்பாட்டை உயிர்ப்பிக்கவே வழிபாடு. வழிபாடு செய்தால்தான் வீடும் வளர்ச்சியடையும், நாடும் வளர்ச்சியடையும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் இன்று மார்கழி Amavasai விழாவினை தர்மபுரி, கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டங்களை சேர்ந்த பாப்பாரப்பட்டி, ஒட்டப்பட்டி, அரசம்பட்டி சித்தர் சக்தி பீடங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருநெல்வேலி மாவட்டம் கரிவலம் வந்த நல்லூர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். omsakthi.
omsakthi Parasakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். என்னுடைய பெயர் பி ஆறுமுகம். நான் மதுரை ராஜாக்கூர் பகுதியிலிருந்து வந்திருக்கிறேன். நான் தொடர்ந்து ஒரு மூணு வருஷமாக கோமதிபுரம் மன்றத்தின் சார்பாக மதுரை மாவட்ட தலைவர் அசோகன் அசோகன் சார் அவர்களும் நாதன் சக்தி அவர்களும் அவங்க தலைமையில் நாங்கள் இங்கே தொடர்ந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பிற மாற்றுத்திறனாளிகள் வழி நடத்தி இங்கே அம்மாவை அம்மாவுக்கு மாலை போட்டு அம்மாவோட இருடி இருமுடி செலுத்தி வந்துட்டுருக்கோம். தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டில் மாலை போட்டுட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதை என்னால் தொடர்ந்து வர முடியல. இப்போ கடந்த மூன்று வருடமாக அம்மா வந்து ஒரு அருள் அருளாசியோடு நான் தொடர்ந்து வந்துட்டுருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்ல ஒரு நான் வந்து இருக்கிறதுக்கு வீடு இல்லாமல் இருந்தேன். அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு நண்பர்கள் மூலமாக அம்மாவுடைய காட்சி மூலம் இன்னொரு நண்பர் எனக்காக வந்து பணம் கட்டி வீடு வாங்கி எனக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் அரசு வீட்டில் இருக்கிறேன். அது காரணம் முழுக்க முழுக்க இந்த ஆதிபர சக்தி தான். இன்னும் தொடர்ந்து இந்த மதுரை கோமதிபுரம் மன்றத்து சார்பாக பல மாற்றுத்திறனாளிகளை அழைத்து வரணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அம்மாவுடைய ஆசியும் அருளும் கண்டிப்பாக இருக்கும். மென்மேலும் எங்களுக்காக எங்களை நல்லா வழி நடத்தி எங்கள் அம்மா திருவடியை வந்து நாங்கள் பணிஞ்சு நாங்கள் வந்து அவங்க எங்களோட தான் கூட இருக்கிறாங்க. நாங்கள் மனக்கண்ணில் பார்த்துட்ருக்கோம். எங்களுக்கு மேலும் மேலும் எங்களை வழி நடத்துகிற எல்லா சக்திகள் சகோதர சகோதரிகளுக்கும் நண்பான நன்றியை செலுத்துகிறோம். அவங்க அதோட அம்மாவுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும் நான் நம்புகிறேன். omsakthi Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. கடந்த பத்து பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்று கன்னியாகுமரி மாவட்டம் இலந்தையடித்தட்டு Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தை சேர்ந்த செவ்வாடை சக்திகள் இன்னலை நீக்கும் தைப்பூச இருமுடி கட்டி மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்திற்கு ஆன்மீக பயணம் புறப்பட்டனர். Melmaruvathur Siddhar Peedam புறப்பட்ட அனைத்து செவ்வாடை பக்தர்களுக்கும் தலை வாழை இலை போட்டு அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.